SSC தேர்வுல 2005ல கேட்கப்பட்ட கேள்வி. நம்ம முந்தின வீடியோல இந்த கடைசி இலக்கத்துக்கான ஒரு டேபிள், சின்ன டேபிள் நம்ம பார்த்துருக்கோம். அதை இங்க பார்க்கலாம். அதாவது 7 அடுக்கு கடைசி இலக்கம் அப்படின்னு பார்க்கல நம்ம அடுக்கை வந்து நாலால வகுத்து மிச்சம் இருக்கிறத வச்சு நம்ம பெருக்கினா போதும் அப்படின்னு பார்த்துருக்கோம். இப்போ நாலால வகுக்கணும்னா கடைசி 2 இலக்கம் பார்த்தா போதும். 0 5 5, 5 நாலால வகுத்தோம்னா 4 + 1 அப்படின்னா 1 மட்டும் தான் மிச்சம் இருக்கு. அப்போ 1னா ஒரே ஒரு 7 தான். 2003ல Lic எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. இப்போ நம்ம பார்க்க போறது 3 அடுக்கு 65. 65 நாலால வகுக்கிறோம். 6 நாலால வகுத்தா 1 மிச்சம் 2 25. 25 நாலால வகுத்தோம்னா 6 4 24, மிச்சம் 1 இருக்கு. அப்போ 1 மிச்சம் இருந்துச்சுன்னா நமக்கு என்ன, அதே நம்பரை அப்படியே போட்டுடலாம். இன்ட்டு 6 அடுக்கு எந்த நம்பர் வந்தாலும் அதே நம்பர் தான் வரும். அடுத்து 7 அடுக்கு அடுக்க வந்து நாலால வகுக்க போறோம். ஒரு நாள் 4 மிச்சம் 3 இருக்கு, 31. எட்டா நாங்க 28, மிச்சம் என்ன இருக்கு, 3 இருக்கு. இப்போ இந்த 3 இடம் இங்க பெருக்க போறோம். 7 7 இன்ட்டு 7 இன்ட்டு 7. இப்போ இதுக்கு நம்ம இதே என்னன்னா கடைசி இலக்கம் பார்க்கறது தான். இப்போ மூவாறா 18, இதோட கடைசி இலக்கம் என்னது, 8. அடுத்து ஏழு ஏழா 49, 49 கடைசி இலக்கம் 9. அடுத்து 9 ஏழால பெருக்க போறோம். ஒன்பத்தேழா 63. இதுல நமக்கு 3 தான் தேவை. மூவெட்டா 24, நம்ம கடைசி இலக்கம் 4. இதுதான் ஆன்சர்.